Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது கருகள் இல்லாமல் நல்லா க்ரீன் கலரில் தளிர் வந்து அழகாக பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். எதுக்காகன்னா ரோஜா எப்போவுமே நம்ம மண் சரியில்லைன்னா கூட கருகள் வரும், அதுக்காக சொல்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடி ஏற்கனவே ரெகுலராக நம்ம பார்க்குற ரோஜா செடி தான். இதுக்கும் நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறேன். புதுசாக வாங்கின ரோஜா செடிக்கும் ஊற்றலாம். எதுக்காகனா நம்ம முன்னாடியே ஊற்றிட்டா கருகள் இல்லாமல் நல்லா தளிர் வரும். ரெட் கலர்லேயும் வரும், க்ரீன் கலர்லேயும் வரும். பாருங்கள், ரெட் கலர் தளிர் வந்திருக்கு. இது வந்து பூவெல்லாம் பூத்து கட் பண்ணாமல் இருக்குது. சில கிளையிலலாம் கட் பண்ணிடணும். நீங்கள் பூ பூத்த உடனே கட் பண்ணிடணும் கிளை. நீங்கள் சப்போஸ் பூ பூத்துதுன்னா விதை வேணும்னா பெரிய பூவாக பார்த்து அந்த செடி அந்த பூவை விட்டிங்கன்னா சீடு ஃபார்ம் ஆகிடும் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ரோஜா செடியில் விதை வேணும்னா சீடு ரெடி பண்ணணுன்னா பெரிய பூவாக பார்த்து நீங்கள் அந்த பெரிய பூ வந்து கட் பண்ணாமல் ரோஜா செடியிலே விட்டுட்டிங்கன்னா இது போல் பாருங்கள் சீடு வரும். இந்த சீடு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறினவுடனே நம்ம எடுத்துக்கலாம். இந்த இதில் கூட நிறைய வந்துருச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு பூ வேணும், செடியில் நிறைய ஃப்ளவர்ஸ் பார்க்கணுன்னா நம்ம நிறைய விடக்கூடாது. ஒரே ஒரு பக்கம் மட்டும் சீடுக்கு விட்டுட்டேன். இப்போ இங்கெல்லாம் கூட பாருங்கள் மொட்டு இருக்குது, இங்கேயும் பூத்தாச்சு. இந்த பக்கத்தில் கூட இன்னும் இருக்குது. ஆனாலும் நான் இந்த செடியில் இன்னும் நிறைய தளிர் வரணுன்ட்டு கொடுக்குறேன். ஆனாலும் நிறைய பூ பூத்து முடிஞ்சிச்சு. இருந்தாலும் நான் கொடுக்குறேன் இந்த செடிக்கு. எதுக்காகன்னா பாருங்கள், இங்கெல்லாம் காலியாக தான் இருக்குது, தளிர்லாம் வராமல். ஏன்னா இந்த சைடில் பூத்தாச்சு. அதுக்காக நம்ம இப்போ திருப்பி புது தளிர் வரணுன்றதுக்காக லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இது வந்து புது செடி. நம்ம இந்த செடிங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம் எருவு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் நம்ம செஞ்சு காட்டிட்டு ஊற்றலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரெண்டு செடிக்கு நம்ம இந்த பெரிய செடிக்கு கொடுக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி வந்து நிறைய செடி வச்சுருந்தீங்கன்னா பக்கெட்டில் அந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். 5 லிட்டர் தண்ணிக்கு இந்த 3 செடிக்கு மட்டும் ஒரு 5-6 கிளாஸ் இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டேன், பிளெயின் வாட்ரு. பாருங்கள், இது வந்து ஏற்கனவே நான் வந்து பனானா ஃபெர்டிலைசர் சொல்லியிருந்தேன். முழு வாழைப்பழம் வந்து நீங்கள் போட்டுட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா 20 டேஸ் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் கரெக்டான நாள் வந்து 20 டேஸ் வைக்கணும் நீங்கள் ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு. நம்ம சீக்கிரம் கூட எடுக்கலாம், ஆனால் நம்ம கொஞ்சம் வைக்கணும் கொஞ்சம் நாளைக்கு. இப்போ வந்து ஒரு 3 செடிக்கு தான் நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது வந்து ஒரு 3/4 லிட்ரு இருக்கும்னு நினைக்கிற தண்ணி இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml 20 ml வரைக்கும் எடுக்கலாம் இந்த பனானா ஃபெர்டிலைசரு. இது வந்து ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை, கடுகு இதெல்லாம் நம்ம போட்டுது அப்படியே ஈரப்பதமாக வச்சதுனால டார்க்கு கலர் ஆயிடுச்சு.
வேர்க்கடலை, கடுகு, எள்ளு இந்த மூணுமே நீங்கள் மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பனானா ஃபெர்டிலைசரில் கொடுக்கணும். பாருங்கள், இது போல் அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் கொடுக்கணும். இந்த பனானா ஃபெர்டிலைசர் வந்து இது போல் நீங்கள் ஏற்கனவே வாழைப்பழம்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க. இதுவும் நீங்கள் அப்பத்துக்கு அப்பத்துக்கு கூட கடுகு, எள்ளு, வேர்க்கடலை இது வந்து அப்பத்துக்கு அப்பத்துக்கே நீங்கள் வந்து மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கலந்துட்டு 1 hour கழித்து நீங்கள் இது போல் கலந்து வச்சுட்டு ஊற்றிடலாம் செடிக்கு. இந்த வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் கலந்த ஃபெர்டிலைசர் வந்து அந்த கருகள் இல்லாமல் நல்லா ரெட் கலர் தளிர் வரும். சில கலர் செடிக்கு கூட ரெட் கலர் இல்லாமல் கொஞ்சம் கலர் கம்மியாக கூட வரும். டார்க் ஆரஞ்சு ரெட்டுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கலர் தெரியும், ரெட் கலர் தளிர். இந்த பெரிய செடிக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். 2-3 கிளாஸ் அளவுக்கு ஊற்றலாம் இது கலந்த தண்ணி லிக்விட் ஃபெர்டிலைசரு. இந்த பனானா ஃபெர்டிலைசர் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நிறைய சேர்த்திங்கன்னா செடி வந்து கறிக்கு காஞ்சிடும். அதுக்காக முன்னாடி நான் வந்து அளவு சொல்லியிருக்கேன். இது போல் நம்ம ஊற்றிட்டு நீங்கள் அங்கங்கே கட் பண்ணி விட்டிங்கன்னா, பூ பூத்த இடமெல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா புது தளிர் போடும். ரெட் கலரில் போடும், சில செடியில் க்ரீன் கலரில் போடும். இது போல் புள்ளி புள்ளியாக வெள்ளை வெள்ளையாக லீஃப் மேலே இருந்ததுன்னா ரோஸ் செடியில் நீங்கள் அந்த லீஃபெல்லாம் எடுத்து விட்டுடணும். எடுத்தால் உங்களுக்கு வந்து புது தளிர் போடும். இப்போ எப்படி நம்ம ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துருக்குறோம், அதுக்காக அடிக்கடி நம்ம மருந்து அடிக்கிறதுனால தான் அந்த ஒயிட் கலரில் மேலே வந்து படிஞ்சிருக்கு. மருந்து அடித்தா வராது. என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா வேப்ப இலை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வேப்ப இலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லாயிருக்கும். லீஃப்லாம் கூட நல்லா வரும். வந்து பாருங்கள், இதில் நீங்கள் கலந்து இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் கலந்து ஊற்றிருக்கேன். இதில் மோர் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். சூப்பராக செடி வளரும், லீஃப்லாம் கூட பெருசாகும். வீடியோவில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஜெர்பரா பிளான்ட்டில் மொட்டு வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் தான், இந்த மொட்டு சைஸில் தான் இந்த கிளை கூட இருந்தது. இப்போ பெருசாகுது பாருங்கள், பூ பூக்க போகுது. இப்போ இன்னொரு மொட்டு கூட வந்துச்சு பாருங்கள். ஜெர்பரா கூட நம்ம கரெக்டாக எருவு போட்டால் பூ பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.